மும்மொழிக் கொள்கையை ஹிந்தி திணிப்பு என்று கூறுவதன் மூலம் பணம் இருப்பவர்கள் மட்டும்தான் பல மொழிகள் கற்க வேண்டும் என்ற திமுகவின் மறைமுக கொள்கையை முதலமைச்சர் மீண்டும் உறுதிப்படுத்தியிருப்பதாக தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலை விமர்சனம் செய்துள்ளார். முதலமைச்சரின் சட்டப்பேரவை பேச்சு குறித்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் அவர் பதிலளித்துள்ளார். அதில் தேசிய கல்விக் கொள்கையில் மும்மொழிக் கொள்கை என்பது தமிழகத்தில் திமுகவினர் நடத்தும் பள்ளிகளில் வழங்கப்படும் பல மொழிகள் கற்கும் வாய்ப்பு அரசு பள்ளிகளில் பயிலும் ஏழை எளிய மாணவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதை தவிர முதலமைச்சர் கூறுவது போல ஹிந்தி திணிப்பு அல்ல என்று குறிப்பிட்டுள்ளார். ஹிந்தி திணிப்பு நடப்பதே திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளில்தான் என்றும் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். மும்மொழி கல்வியை ஹிந்தி திணிப்பு என்று முதலமைச்சர் திரித்து கூறுவதன் மூலம் பணம் இருப்பவர்கள் மட்டும்தான் பல மொழிகள் கற்க வேண்டும் என்ற திமுகவின் மறைமுக கொள்கையை மீண்டும் உறுதிப்படுத்தியிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இது தவிர தமிழக அரசின் பள்ளிக் கல்வித்துறை மானிய கோரிக்கையில் கடந்த 2 ஆண்டுகளில் சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கு 21 கோடி ரூபாயும் பிற மொழிகளுக்கு 27 கோடி ரூபாயும் ஒதுக்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மொழிகள் வளர்ச்சிக்காக தமிழக அரசு என்ன செலவு செய்கிறது என்பதை முதலமைச்சர் பொதுமக்களுக்கு விளக்க வேண்டும் எனவும் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார்.